உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். பார்ட் 2 மாதிரி போட்டுட்டேன். இந்த பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டை தூண்டுறதுக்கு ஷார்ட்கட்ஸ். இப்போ டைம் இல்லை. ஜான்வரி 5க்குள்ளே சில ஷார்ட்கட்ஸ் what ever நான் ஃபாலோ பண்ணணும், அதெல்லாம் நான் வந்து ஞாபகம் வரும்போதெல்லாம் ரெக்கார்ட் போட்டு வீடியோ பண்ணி போட்டுடுறேன். உபயோகப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க உபயோகப்படுத்திக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, மான் பயிற்சி பெண்களுக்கும் ஆமை பயிற்சி ஆண்களுக்கும். இது வந்து கண்டிப்பாக பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டை ஹெட்டில் இந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகும். மான் பயிற்சி பெண்களுக்கு, ஆமை பயிற்சி ஆண்களுக்கு. இது வந்து நான் டெமோவாக நான் காட்ட முடியாது என்னால், ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ரொம்ப சிம்பிள். நான் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டும் இருக்கேன் இப்போ கூட. அது வந்து இறை சாதனை மார்க்கம் அப்படின்னு ஒரு சேனலில் இறை மதன் அப்படின்னு ஒருத்தர் அழகாக டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கார். உட்காந்து பயிற்சி செஞ்சே காமிப்பார். அதை நீங்கள் பாருங்கள், பார்த்து முயற்சி பண்ணுங்கள். 200% பயன் தரும். இது ஆரோக்கியமான வாழ்வுக்கும் வரும். Mental health and physical health both நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். மான் பயிற்சி வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம vedhathrimaharishi Japan போயிருந்தாராம். நிறைய கண்ட்ரிக்கெல்லாம் அவர் போவார் இல்லையா? அங்கே ஜப்பான் போயிருக்கும்போது அங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பாக, அதாவது ரொம்ப ஏஜ்டு விமன் கூட பார்க்கறதுக்கு யங்காக, யூத்ஃபுல்லாக, சுறுசுறுப்பாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்களே, எப்படி அது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்களாம், நாங்கள் எல்லாமே ட்ரெடிஷ்னலாக இந்த மான் பயிற்சி டியர் ப்ராக்டிஸ் பண்ணுவோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவர் வந்து அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு அவர் தெரிஞ்சுட்டு வந்து அவருடைய ஒய்ஃப் 2 பேர்கிட்டையும் அதை பண்ண வச்சு, அதுக்கப்புறம் குறுகிய சர்க்கிளில் இருக்கிற நிறைய பெண்களுக்கு அவங்க ஒய்ஃபுங்க மூலமாக சொல்லி கொடுக்க வச்சு அதோட பலனை பார்த்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அது வந்து மாரியம்மாள்னு ஒருத்தங்க வந்து ஒரு இவங்க வேதாத்திரியம் இல்லை இருக்காங்க. அவங்க ஒரு புக்கே எழுதியிருக்காங்க அந்த டியர் ப்ராக்டிஸ் பற்றி. இது கூட இறை சாதனை மார்க்கத்தில் இறைமதன் தான் சொன்னார். அதெல்லாம் டீட்டெயிலாக நம்ம உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறமா லேட்டராக பார்த்துக்கோங்க. இப்போது அட் ப்ரெசன்ட் மொமெண்ட் நம்ம எல்லாருமே இந்த பிட்யூட்டரி பீனியல் கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணணும். இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அதை அந்த 3 சக்கரத்தில் நிலை பெற்றோம்னா கஷ்டம். அட்லீஸ்ட்டு அநாகதம் வரைக்குமாவது நம்மளுடைய எனர்ஜி லெவலை கொண்டு வரணும். அதுக்கு ஒரே வழி, சடனாக இந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் போயிடுத்துனாலே அந்த எனர்ஜி மேலே வந்துடும், மேலே வந்துடும். இப்போதைக்கு தக்க வச்சுக்கலாம். ஜனவரி 5க்கு அப்புறமா மனசுனா என்ன, சக்கரங்கள் என்ன, நிதானமாக அலசி ஆராய்ஞ்சு பார்த்து புரிதலோட மேல் நோக்கி போகலாம். 2 வழி இருக்குப்பா. ஒன்று வந்து புரிஞ்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போகிறது, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா கீழே இறங்கினாலும் புரிதல் இருக்கும், இறங்கவே மாட்டோம். அப்படி வந்து இப்போ இந்த மாதிரி எமர்ஜென்சி பீரியட்ல என்ன பண்ணலாம்னா டக்குன்னு மேலே ஏறிடலாம். ஏறிட்டு இதுல கூட ஒரு இந்த மாதிரி பண்றதுல கூட ஒரு லாபம் சில சமயம் அமையலாம். எப்படி என்றால், இப்ப நம்ம அந்த இறைநிலையை தொட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் டெம்பரவரியா மனசெல்லாம் அடக்கிட்டு இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்போதைக்கு அடக்கிக்கலாம் ஒரு 10 நாளைக்கு அப்படின்ட்டு இந்த டெக்னிக்லாம் ஃபாலோ பண்ணி மனசெல்லாம் அடக்கிட்டு அந்த இறைநிலையை நம்ம தொட்டுட்டோம்னா, சப்போஸ் தொட்டுட்டோம்னா நல்லா அதுக்குள்ள ஊடுருவி நம்மளுக்குள்ள அது புரிதல் ஏற்படுத்திட்டுனா இது தானாவே புரிஞ்சிடும். அதாவது இதை ஒரு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இப்ப வந்து ஆழ்வார் ஒருத்தர் சொல்லுவாராம், இந்த பாரு நான் வந்து பாவமா பண்ணிட்டு இருக்கேன் பெருமாளே, நீ எனக்கு காட்சி கொடு, காட்சி கொடுத்து நீ பாவி அப்படின்னு எனக்கு சொல்லு அப்படின்னு கேட்டாராம். ஏன் அப்படின்னா, நீ சொன்னா நான் ஒத்துக்கிறேன், நான் வந்து பாவம் பண்ணனா புண்ணியம் பண்ணனா எனக்கு தெரியலப்பா, நீ வா நேர்ல. ஏன் அவர் சொன்னாருன்னா, ஒன்ஸ் அந்த பெருமாள் எதிர்க்க வந்துட்டாருன்னா நீ பாவின்னு அவர் சொல்லவே முடியாது. ஏன்னா அவர் வந்துட்டாருன்னா அந்த பிரசன்ஸே நம்மளை புண்ணியவானா ஆக்கிடும். அப்புறம் எப்படி அவர் சொல்ல முடியும்? அது வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாலும் அதோட அது எரேஸ் ஆயிடும். அதனால நீ வா அப்படின்னு சொல்லுவாராம். ஈவன் வந்து இந்த அது நான் மறந்துட்டேன், யாரோ ஒருத்தர் வந்து அந்த அக்னி குண்டத்துல போய் எல்லாரையும் அப்படியே கூட்டிட்டு அவரோட கல்யாணத்துக்கு வந்த அத்தனை பேரையும் அப்படியே கைலாயத்து கூட்டின்னு போனார்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அப்ப அந்த அவர் பேரும் மறந்துட்டேன், அப்புறமா ஞாபகம் இருந்தா சொல்றேன், இல்லைன்னா உங்களுக்கே தெரியும். இது கான்செப்ட் தான் முக்கியம். அப்படி உள்ள எல்லாரும் போயிட்டாங்க, கூட்டின்னு போயிட்டாங்க. அப்படி ஒரு சைவ சித்தாந்தத்துல ஒரு ஸ்டோரி வருது இல்லையா, அதுல கூட எல்லாரும் ஓடினாங்களாம். ஆஹா, எல்லாரையும் கைலாயம் எல்லாரும் போறாங்களே, அப்படி அப்படியே இறங்கிட்டாங்களாம். அப்படி அத்தனை பேரும் அந்த அக்னியில அப்படியே எல்லாம் மொத்த பேரும் மோட்சம், அப்படியே கைலாயம். அப்போ வந்து ஒரு லேடி வந்து வாசல்ல நின்றுட்டு இருந்தாங்களாம் கோவில்ல. இன்னொருத்தர் ஓடுறாரு, எல்லாரும் ஓடுறாரு, எதுக்கு நிக்கிற வா அப்படி எல்லாரும் போறாங்க, கைலாயம் போயிட்டாங்க, நம்மளும் போலாம் வான்னு கூப்பிடுறாரு. அப்போ வந்து அந்த லேடி சொன்னாங்களா, நான் வீட்டு விளக்கு அப்படின்னு. ஐயையே, எத்தனை ஜென்ம ஜென்ம பாவத்தையே இது எடுத்துருவோன்றாங்க, வீட்டு விளக்கெல்லாம் ஒரு விஷயமா, அந்த பாவத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போதுவோ, வா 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 அப்படின்னு சொன்னாராம். அந்த பொம்பளையும் போய் உள்ள போய் அந்த அக்னியில விழுந்து அந்த அக்னியோட ஐக்கியமாயி, அதான் நான் இங்க நினைக்கிறேன், நான் அருட்பெருஞ்சோதியோட ஐக்கியமாயி அருட்பெருஞ்சோதியா ஆயிட்டாங்களாம். ஸோ இதுக்கான வாய்ப்பு இப்போ இருக்கு நம்மளுக்கு இல்லையா? ஸோ இந்த மனசு என்ன, இது 3 சக்கரம் என்ன, இதெல்லாம் தெரியலன்னு கூட பரவாயில்ல. இப்போதைக்கு நம்ம வந்து நெகிழ்ச்சியோட இந்த இடத்துல இந்த இடத்துலையும் கவனம் வச்சு சில டெக்னிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி தந்திரங்கள்லாம் செஞ்சு அந்த இடத்த தொடலாம். தொட்டால் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிதான் எனக்கு தோணுது. ஈவன் இன்னொரு எக்ஸாம்பிள் வேளுக்குடி கிருஷ்ணன் சொல்லுவாரு. அது என்ன அப்படின்னா, கங்கையில குளிக்கிறதுக்கு எல்லாரும் போவோம். எதுக்குன்னா அது பாவங்களை எல்லாம் போக்கிடும், போக்கி நம்மளுக்கு முக்தியை கொடுக்கும், மோட்சத்தை கொடுக்கும் இல்லையா? அப்போ கங்கையில போகும்போது ஒருத்தன் கங்கைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு குளத்துல குளிச்சுன்னு இருந்தானா.
கங்கையில குளிக்கலையா அப்படின்னு கேட்டாராம் ஒருத்தர். ஆமா ஆமா, ஆனா அது எவ்வளவு புனிதமான நீர், சுத்தப்படுத்திட்டு போலான்னு அப்படின்னு சொன்னானாம். ஹடாடாடாடா, ஜென்ம ஜென்ம பாவத்தையே அந்த கங்கையில குளிச்சா போயிடும்னா இப்ப நீ குளிக்காத பாவத்தையும் சேர்த்து அது எடுத்துற போது இங்கே வந்து குளி அப்படின்னாராம். அந்த மாதிரி தான் இது. இப்போ நம்ம செய்யற செயல் என்னன்னா அப்படிதான். அந்த அக்னியில விழுந்த அந்த வீட்டு விளக்கான பெண் மாதிரியும், இந்த அறியாமையில கங்கையில குளிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்ச ஒருத்தர் மாதிரியும் நம்ம இருந்தாலும் இப்போ நம்ம ஏற்புடையவர்களா ஆயிடுவோம். இந்த மாதிரி டெக்னிக்ஸ் எல்லாம் இடது கையில மந்திரங்கள் எழுதுறது, மகாமந்திரம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் எழுதுறது. அதாவது உச்சி காலையிலையும் உச்சி வேலையிலெல்லாம் எழுதுங்க, எழுதுறது. அப்புறம் வந்து இந்த மான் பயிற்சி ஃபார் லேடிஸு, அப்புறம் வந்து ஆமை பயிற்சி ஃபார் ஜென்ஸு. சத்தியமாக நான் சொல்கிறேன், இது எப்படியாவது பார்த்துருங்க. இறை மதன் அப்படின்னு நீங்கள் சேனலில் போட்டாலே வந்துடும். மான் பயிற்சி ஆமை பயிற்சின்னு போடுங்க, டியர் ப்ராக்டிஸு டாட்டாய்ஸ் ப்ராக்டிஸாக போடுங்க, கண்டிப்பாக வரும். பண்ணுங்க, ரொம்ப ஈஸி அது. ஆக்சுவலாக ஈஸி, 30 செகண்டில் பண்ணிடலாம். அதை பண்ணால் பெரிய பலனை நம்ம அனுபவிக்கலாம். பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். என்னமோ இறை அருள் என்னை சொல்ல வைக்கிறதா நினச்சி நான் சொல்கிறேன்ப்பா. நான் பெரிய ஆளா சின்ன ஆளா அதெல்லாம் தெரியாது. நானும் இதெல்லாம் செஞ்சு தான் வந்தேன் இங்கே. அதாவது வந்து எங்கே வந்திருக்கேன் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, சத்தியலோகத்தில் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு. அந்த நம்பிக்கை உங்களுக்கும் வரணும்ல. வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.